ஹலோ மக்களே, நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி நீங்கள் ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, ஒரு மட்டன் பாஸ்மதி ரைஸை வச்சு மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அது மட்டன் தொக்கு பிரியாணி. இப்போல்லாம் ரொம்ப கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போய்ட்டுருக்குது, கடைங்களோட கிடைக்குது. மட்டன் தொக்கு பிரியாணின்றது சேம் மட்டன் பிரியாணி தான். கொஞ்சோண்டு மட்டன் எடுத்து அதில் தொக்கு மாதிரி செஞ்சு அதோட தொட்டுட்டு சாப்பிட்றோம். நம்ம கத்திரிக்காய் பச்சடி அந்த மாதிரி செய்கிறது பதிலாக தொக்கு செஞ்சு சாப்பிட்றோம். ஒரு கிரேவி, சிக்கன் கிரேவி எது செய்வோம், அதுக்கு பதிலாக தொக்கு செஞ்சு சாப்பிட்றோம். நல்லாயிருக்கும். எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்க. பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா இருக்குது. ஒரு என்றைக்காவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக அந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம் மக்களே. ரைஸ் வந்துருச்சா?
அவ்வளோதான். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வருது.
முதல்ல ஒரு குக்கரில் மட்டனை போட்டு அதில் மஞ்சள் தூள், உப்பு தூள் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது போட்டு ஒரு 5-6 விசில் நல்லா வர மாதிரி, எல்லா நாட்டுக்கறி தான் இது, ஒரு 5 விசில்லே வந்துடும்.
இருக்குது கீழே.
அது போட்டு வேக வச்சுக்கோங்க.
கீழே இருக்குது கவர்.
இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம், மீடியமாக இருக்கிற வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 தக்காளி, ஒரு 6-7 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கோங்க. ஒரு 6 விசில் வந்த பிறகு இதை ஆஃப் பண்ணி அப்படியே கேஸோடு விட்டுருங்க. அடுத்தது ஒரு குக்கரில் நல்லா கனமாக இருக்கிற அடி பாத்திரத்தில், பிரியாணி செய்ய வேண்டிய பாத்திரத்தில் ஒரு 100 ml எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மட்டும் நல்லா சூடான பிறகு போட்டு ஆனியனை போட்டு நல்லா ப்ரௌனாக வதக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ப்ரௌன் ஆகட்டும், நல்லா பார்த்துட்டே இருங்க. அட்லீஸ்ட் ஒரு 6-7 நிமிஷம் எடுத்துக்கும். நல்லா ப்ரௌன் ஆகிடும் உடனே. இது ஓரளவு இப்போ வந்துடுச்சு மீடியமாக. இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா ப்ரௌன் ஆச்சுன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரௌன் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். அது நல்லா ப்ரௌன் ஆன பிறகு அதில் பச்சை மிளகாவும் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருந்தால் அது போடுங்க, இல்லைன்னா சக்தி மசாலா அது ரெட் சில்லி பவுடர் போடுங்க. அது காஷ்மீரி ரெட் சில்லி தான். அதை போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள்.
அது ஃப்ரை பண்ணிட்டே இருக்கிறப்போ தயிர் ஒரு 3 ஸ்பூன் தயிர் விட்டு இது பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் போடுங்க. நல்லா பெரிய டேபிள் ஸ்பூன் ஒரு 3 ஸ்பூன் போடுங்க. இதுதான் மசாலாவே இதில் போடுறது, வேறு ஒன்றும் கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா தொக்கு இது வந்து நல்லா வரணும். தனியாத்தூள் கொஞ்சோண்டு போடுறேன் நான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் போடல. தனியாத்தூள் மட்டும் சும்மா ஒரே ஒரே ஸ்பூன் மட்டும் போட போகிறேன். போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணணும்.
தயிர், தனியா மட்டும், தனியாவா?
ஹாஃப் கிலோ அரிசி பாஸ்மதி ரைஸை நல்லா அலசி 3 முறை நல்லா லைட்டாக அலசி இது பண்ணி வச்சுட்டோம். வேக வச்ச மட்டனை எடுத்து இப்போ அந்த மசாலா செஞ்சோம்ல அதில் போட்டுருவோம். இதில் கொஞ்சோண்டு ஒரு தொக்குக்காக ஒரு 6 கொஞ்சோண்டு ஒரு 200 கிராம் மட்டனை மீத்தி வச்சுட்டேன். தண்ணி வந்து இதே தண்ணியை அந்த மட்டனுக்காகவும் எடுத்துக்கலாம்.
இந்த தண்ணி வேணும்.
இன்னும் கொஞ்சம் பத்தலைன்னா இதை வச்சுக்கலாம். தொக்குக்கும் தண்ணி வேணும், அதுக்காக வச்சுட்டேன். இந்த மாதிரி பாயில் தண்ணி வந்து பாயில் வச்சுட்டு இருந்தோம். அந்த தண்ணி பாயில் ஆகிடுச்சு. அதில் வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கிறோம். உப்பு வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் காரம் உப்பு ஜாஸ்தியாக கரிக்கிற மாதிரி இருக்கணும்.
உப்பு போடுறது.
அந்த உப்பு போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் தான் பாயிலான பிறகு அரிசியை போட்டு 3 நிமிஷத்தில் எடுத்து வடிகட்டிடணும். வடிகட்டி அந்த கூட்டு ரெடியாக இது மட்டன் மசாலா ரெடியாக இருக்கும். அதில் போட்டு லெவலாக பண்ணிடணும். தண்ணி வந்து அந்த அரிசி லெவலுக்கு கரெக்டாக இருக்கணும். ரொம்ப மேலே இருக்கக்கூடாது, ரொம்ப கீழே இருக்கக்கூடாது. அந்த லெவலுக்கு பண்ணி விட்றணும். பாருங்கள், இப்போ பாருங்கள், போட்ட உடனே அந்த தண்ணி இருக்குதானே அப்படியே இது பண்ணி பாருங்கள். அப்படி தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா அந்த சுடு தண்ணி இப்போ வடிகட்டணும்னா அந்த தண்ணியை ஒரு அரை கிளாஸோ கால் கிளாஸோ எவ்வளோ தேவைப்படுதோ
தண்ணி போடணும்.
நான் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி
அவ்வளோ ஊற்றிடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி இதுக்கு ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு சிம் மீடியம் ஹீட்டில் மேலே தம் போட்டு கொஞ்சம் வெயிட் வச்சு ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டு தம் இறக்கிட வேண்டியது தான்.
தண்ணி ஊற்றணும் போதும்.
20 நிமிஷம் ஆச்சு, முடிஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், தம்மு சூப்பரான பாஸ்மதி ரைஸ் பிரியாணி, மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாசனை சும்மா கம கமன்னு தூக்குதுங்க. இப்பயே சாப்பிட்ட மாதிரி ஆகிடுச்சு ஃபுல்லாக.
ரைஸ் வந்துருச்சா?
சூப்பராக இருக்குது. பாஸ்மதி ரைஸ் பாஸ்மதி ரைஸ் தான். சீரக சம்பாவில் செஞ்சிருந்தால் அது ஒன்று, அது ஒரு மாதிரி இருக்கும். சீரக சம்பாதி ஏற்கனவே போட்டிருக்கிற வீடியோவில். அவ்வளோதான், என்ஜாய் பண்ணுங்கள். வந்து மட்டன் தொக்குக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 தக்காளி ரெண்டுத்தையும் போட்டு சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறோம். ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா சூடான பிறகு அதில் வந்து ஏலக்காய், பட்டை, லவங்கம்
இது கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றணும்.
பட்டை லவங்கம்.
இது 3 போட்டுடுறோம். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறோம். சோம்பு போட்டு ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வெங்காயம் இதுலேயும் போட்டு அரைச்சிருக்கிறோம் பேஸ்ட்லேயும். இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லைஸாக பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு இது பண்ணோம். கறிவேப்பிலை நல்லா ஒரு கொத்து கழட்டி பின்ன உருவி அதை போட்டுருவோம். வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இது நல்லா ஃப்ரை ஆகணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு, தக்காளியும் வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கிறோமே அந்த பேஸ்ட்டும் அதில் போட்டு இது பண்ணணும். சேம் தக்காளி சட்னி அரைக்கிற மாதிரி தான் அதில் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இதில் மட்டன் போட போகிறோம், மசாலாங்க சேர்த்த போகிறோம், அவ்வளோதான். என்ன மசாலான்றது பார்க்கலாம் வாங்க. தனியாத்தூள், உப்பு தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூளாக இருந்தால் நல்லா ரெட்டாக வரும் தொக்கு. தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, சீரக பவுடர் கொஞ்சம், ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
உப்பு.
இது வந்து நல்லா இந்த மாதிரி வரப்போ இந்த மட்டன் தூக்கி இதில் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு சிறு தீயில் மூடி வச்சிடணும். சிறுந்தீயில் நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்கணும். இந்த நேரத்தில் சால்ட்டு இப்போ தான் போடணும். சால்ட் அதுக்கு முன்னில் போடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் சால்ட்டு போட்டு சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நல்லா தொக்குக்கு அந்த பிரியாணிக்கு இந்த தொக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு அந்த கத்திரிக்காய் கிரேவிலாம் வைக்கிறாங்கல்ல முஸ்லீம்ஸ் வெட்டிங்ஸில் இல்லை கடைங்களுக்கு கொடுக்குறாங்க, அதோட இது சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்தா.
நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க, அடி பிடிக்காத மாதிரி. அடி பிடிக்காது, சிறுந்தியிலே தான் வைக்கணும். ஏற்கனவே மட்டனை வந்து வேக வச்சிட்டோம் நம்ம, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், லைட்டாக பிரிஞ்சு வருது. இன்னும் நல்லா எண்ணெய் பிரியணும், ஊறுகாய் மாதிரி ஆயிடணும் தொக்கு. இது நல்லா நீங்கள் இந்த தொக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். பிரியாணி சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்துக்கு செஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் இந்த தொக்கு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி போடுங்க. இல்லாட்டி கசூரி மெத்தி இருந்தால் அதையும் போடலாம். ஓகே, என்ஜாய் பண்ணுங்க மக்களே.